நேற்று காலை ஒரு சுமார் 10 மணி இருக்கும், மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் MBHAலேருந்து அதோட ஸ்டாஃப் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு ஒரு சம்மன் வந்திருக்கு, நீங்கள் நீதிபதிகள் திரு GR Swaminathan Rajasekar அமர்வில் 1:15க்கு ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்லி அந்த சம்மனோட ஃபோட்டோ எனக்கு எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். நான் அதை பார்த்தேன். அந்த சம்மனில் ஒரு சர்வீஸ் மேட்டர் தொடர்பான ஒரு வழக்கில் நான் வந்து ஆஜராகணும் என்று அந்த சம்மனில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நான் 1:15க்கு நீதிமன்றத்தில் ஆஜரானேன். நீதிபதிகள் திரு GR Swaminathan, திரு ராஜசேகர் அமர்வில் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் என்கிட்ட இந்த வழக்கில் அவங்க எனக்கு எந்த கேஸில் சம்மன் அனுப்புனாங்களோ அந்த வழக்கில் நீங்கள் கவுன்சிலான் இருக்காடா அப்படின்னு கேட்டார். அந்த வழக்கில் நீங்கள் இன்றைக்கி நீங்கள் தான் அதுக்கு வழக்கறிஞரான்னு கேட்டார். இல்லை, அந்த வழக்கில் நான் ஏற்கனவே கேவேட் மனு தாக்கல் பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்துட்டேன், நான் இன்றைக்கி அந்த வழக்கில் கவுன்சில் ஆன் ரெக்கார்டு கிடையாது அப்படின்னு சொன்னேன். சரி, அது இருக்கட்டும், இப்போ சொல்லுங்கள், இப்போ எங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தர் நான், அவர் GR Swaminathan அவர்கள் அவரை குறிப்பிடுகிறார். நான் வந்து எனது நீதி பரிபாலனத்தில் சாதி ரீதியாக மத ரீதியாக செயல்படுவதாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அது சரியா தவறா நீங்கள் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டு, சரி நீங்கள் உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்டார். நான் வந்து எந்த வழக்கில் எந்த பேட்டியில் எந்த விஷயத்தில் நான் அப்படி சொல்லியிருக்கிறேன் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை பதில் சொல்ல முடியும். அப்படி இல்லாமல் நான் அதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? ஜென்ரலாக கேட்டால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, உங்கள் ஸ்டாண்டில் நீங்கள் நிற்கிறீங்களா, நீங்கள் எனக்கு இப்போயே பதில் சொல்லுங்கள், உடனே சொல்லுங்கள், நீங்கள் டிக்டேஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டாஃப்கிட்ட வந்து சொன்னார். இப்போயே சொல்லுங்கள், நான் இப்போயே ரெக்கார்ட் பண்ணுறேன், நீங்கள் இப்போயே பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னாரு. நான் அப்படி சொல்ல முடியாதுங்க, எந்த இதுன்னு நீங்கள் சொல்லாமல், நான் என்ன உங்கள் மீது விமர்சனம் வச்சேன்னு சொல்லாமல், ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அதனால் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன். எழுத்துப்பூர்வமாக எனக்கு கேளுங்க, எழுத்துப்பூர்வமாக கேளுங்க, நான் எழுத்துப்பூர்வமாக கேட்டேன் நான் எழுத்துப்பூர்வமாக விளக்கமும் தரேன் அப்படின்னு. உடனே நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள், you are a coward, நீங்கள் ஒரு கோழை அப்படின்னு சொன்னார். கோபமாக சொன்னார்.
எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை, என்னை கோழைன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் நான். அதற்கு நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள், நீங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு சொல்லலை, நான் என்ன விமர்சனம் பண்ணேன்னு எனக்கு சொல்லுங்கள். இது வேறு வழக்கு, நான் திடீர்னு சம்மன் பண்ணியிருக்கீங்க, வந்து கேட்குறீங்க, என்ன வழக்குன்னு என்ன கேள்வி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் பயப்படலைங்க, நீங்கள் என்ன விஷயம்னு சொல்லுங்கள், எழுத்துப்பூர்வமாக எனக்கு கொடுங்க. ஒரு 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 வழக்கறிஞர் மீது நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்கன்னா அது எழுத்துப்பூர்வமாக கொடுத்து அதற்கு பதில் சொல்வதற்கான உரிய வாய்ப்பு கொடுத்து சட்ட முறைகள் வந்து பின்பற்றப்படணும். பின்பற்றப்படாமல் எப்படி நீங்கள் வந்து முடிவு பண்ண முடியும்? அதனால் எனக்கு உரிய வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன், எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் எழுத்துப்பூர்வமாக பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அதை கேட்டு டிக்டேட் பண்ணார். ஒரு ரெண்டு வரி தான். மிஸ்டர் வாஞ்சிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு, Mister Vanchinathan whether you Mister Vanchinathan stand by your imputation of caste bias on part of Justice G.R. Swaminathan in the discharge of his judicial duties அப்படின்றத டிக்டேட் பண்ணார். டிக்டேட் பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரிக்கு டைரக்ட் பண்ணி அவருக்கு எக்ஸ்பிளனேஷன் கேளுங்க அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு ஒரு இப்போ சோசியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிருக்கு, ஒரு 4 பக்கம் ஆர்டர் சர்க்குலேட் ஆகிருக்கு. அதில் நிறைய விஷயங்கள் அவர் நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன், திரு ராஜசேகர் அமர்வு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் இது சோசியல் மீடியாவில் தான் வந்திருக்கு. இதுவரை எனக்கு வந்து எந்த விளக்கம் கேட்டு ரிஜிஸ்ட்ரியிலேருந்து இதுவரை எனக்கு எதுவுமே வரல. இதான் நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது. எனக்கு என்ன வழக்குன்னே தெரியாது. நான் ஏற்கனவே அந்த வக்காலத்து போட்டிருந்த ஒரு வழக்கு, அது ஒரு உதவி பேராசிரியர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸராக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் நியமிக்கப்படுகிறார். அதை எதிர்த்து ஒரு இன்னொருத்தர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கு ஏற்கனவே சிங்கிள் ஜட்ஜிட்ட விசாரணைக்கு வந்து அந்த வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு. அதன் பேரில் அப்பீல் வராங்க. நான் ரெஸ்பாண்டன்ட்டுக்கு கேவியட் போட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு அவங்க சீனியர் கவுன்சில் என்கேஜ் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்துட்டேன். சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்து வேறு வழக்கறிஞர் இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு நேற்று காலையில் 10 மணிக்கு சம்மன் பண்ணி ஒன்னே ஆளுக்கு வந்து நீங்கள் இதுக்கு அந்த கேஸில் இருக்கீங்களா இல்லைன்னு சொன்னோன்னே இதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி திடீர்னு சொன்னதில் நான் எனக்கு புரியவே இல்லை, என்ன நடந்துச்சு நீதிமன்றத்தில் அப்படின்றதே புரியலை. அதுதான் நான் கேட்கவும் போயிருந்தேன். என்னால் நீதிமன்றம் சம்மன் கொடுத்தா முறையாக ஆஜராகன்ற அடிப்படையில் நான் போனேன். அதில் வந்து என் மேலே நீங்கள் சாதி ரீதியாக மத ரீதியாக என் மேலே குற்றம் சாட்டுறீங்களா, அது உண்மையா இல்லையா, என்ன பதில் சொல்லுங்கள், உடனே சொல்லுங்கள் என்று நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் கேட்டார்.
நான் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் பதில் சொல்கிறேன்னு சொன்னேன். இதான். அதுக்கப்புறம் அவர் வந்து நீங்கள் கோழை அப்படி இப்படின்லாம் அவர் பேசினார். அதை எல்லாரும் திறந்த நீதிமன்றத்தில் அது நடந்துச்சு. எல்லா வழக்கறிஞர்களும் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கும் ஒன்றும் பதில் சொல்லலை. நீங்கள் வந்து ஏன்னா நான் கோழையா இல்லையா அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு தெரியும். எனது பொது வாழ்க்கை பங்களிப்பெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய தேவையும் அவசியம் வந்து கிடையாது. நீதிமன்றத்தில் சட்டப்பூர்வமான விஷயங்களுக்கு பதில் சொன்னால் போதும் என்ற அடிப்படையில் நான் வந்து நேற்றைய தினம் பதில் சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு முறையாக ரெஜிஸ்டர்லேருந்து தகவல் வந்த பிறகு நான் இதற்கான உரிய பதிலை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பேன்.
சார், இப்போ நீங்கள் ஜிஆர் சுவாமிநாதன் மேலே என்ன வகையான குற்றச்சாட்டுகள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து அனுப்பிச்சிருக்கீங்களா? புகார் எதுவும் தெரிவிச்சிருக்கீங்களா?
அதாவது நான் கடந்த மாதம் 14/6 நீதிபதி திரு GR Swaminathan அவர்களின் தீர்ப்புகள் இப்படி அரசியல் சட்ட விரோதமாக மதச்சார்பின்மைக்கு எதிராக அவர் என்ன உறுதிமொழி நீதிபதி பணிக்கு வரும்போது எடுத்துக்கொண்டாரோ அதற்கு எதிராக அவரது தீர்ப்புகள் அமைந்திருக்கிறது என்று சொல்லி உரிய விவரங்களோடு அவர் தீர்ப்பு எந்தெந்த கேஸுன்னு சொல்லி இதற்கு உச்சநீதிமன்றம் அரசியல் சட்டத்தை மீறி ஒரு நீதிபதி செயல்படுகிற போது அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு நான் ஒரு புகார் அனுப்பியிருந்தேன். ஆனால் அந்த புகார் உச்சநீதிமன்றத்தை தவிர நான் வேறு எங்கேயும் அனுப்பலை, வேறு எந்த சோசியல் மீடியாவிலையும் போடல, எந்த பொதுவெளியிலும் அது குறித்து நான் பேசவில்லை. ஏன்னா நான் புகார் கொடுத்துருக்கேன், உச்சநீதிமன்றம் அதை விசாரிக்கும் என்ற நம்பிக்கையில் நான் இருந்தேன். இப்போ திடீர்னு ரெண்டு நாளுக்கு முன்பாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க குரூப்பில் ராஜராஜன் என்ற அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர், போன பீரியடில் அவர் அரசு வழக்கறிஞராக இருந்தார் அதிமுக பீரியடில். அவர் திடீர்னு ஒரு குரூப்பில் வந்து ஒரு புகாரை அவர் பரவ விடுறார். அது நிறைய இடங்களுக்கு பரவிடுச்சு. அது நான் அனுப்பின புகாரை அவர் பரவ விட்டுருக்கிறார். எனக்கு அதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு தான் அந்த புகாரை அனுப்பினேன். ஆனால் அதை ஒரு அதிமுக வழக்கறிஞர் எடுத்து குரூப்பில் எல்லாம் பகிர்றாரு அப்படின்னா, ஒரு வழக்கறிஞர், ஒரு நீதிபதி அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக, மதச்சார்பின்மைக்கு விரோதமாக தனது தீர்ப்புகளிலே செயல்படுகிறார் அப்படின்னா, ஒரு வழக்கறிஞரோ ஒரு குடிமகனுக்கோ என்ன வழி இருக்குது சட்டப்பூர்வமானா, அதை உச்சநீதிமன்றத்திற்கு புகார் தெரிவிப்பது தான் சட்டப்பூர்வமான வழிமுறை. உச்சநீதிமன்றத்தில் இன்ஹவுஸ் என்கொயரின்னு வச்சுருக்கிறாங்க. அவங்க அதில் புகாரில் வந்து சாராம்சம் இருந்தால் அவர்கள் விசாரணை நடத்துவார்கள். இதுதான் சட்டப்படியான நடைமுறை. அந்த சட்டப்படியான நடைமுறையை நான் செஞ்சுருக்கேன். அந்த அரசியல் சட்ட கடமையை நான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அது எப்படி இந்த அதிமுகவை சேர்ந்த ராஜராஜன் என்ற வழக்கறிஞருக்கு வந்து அவர் சோசியல் மீடியாவில் சர்க்குலேட் பண்ணுறாரு அப்படின்னா எனக்கு என்ன விஷயம் ரொம்ப அதில் சங்கட்டமான விஷயம்னா, ஒருவர் உச்சநீதிமன்றத்தை நம்பி ஒரு புகார் அளிக்கிறார். அந்த புகார் யாரோ ஒரு நபரின் கைக்கு போய் அந்த புகார் சமூக வலைத்தளங்களில் வந்தால் சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்தவருக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா? சாதாரண மனிதர்கள் எப்படி நீதிபதிகள் தவறு செய்யும்போது, அரசியல் சட்ட விரோதமாக செயல்படும் போது எப்படி புகார் கொடுப்பாங்க? ஒரு வழக்கறிஞருக்கே இதான் நிலைமை அப்படின்றதா இருக்குது. ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு இன்று நான் புகார் அளிக்க இருக்கிறேன். அந்த புகாரில் நான் உச்சநீதிமன்றத்திற்கு ரகசியமாக அனுப்பிய புகார், உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும்தான் அனுப்பினேன், வேற எங்கேயுமே அனுப்பலை. உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிய புகார் ராஜராஜன் என்ற அதிமுக வழக்கறிஞருக்கு எப்படி வந்துச்சு, அவர் எப்படி குரூப்பில் ஷேர் பண்ணார், இது மிக முக்கியமாக interfering in the administration of justice என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். சீரியஸான ஒரு பிரச்சனை. அதை உரிய காவல்துறை விசாரணைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அனுப்பி இது எப்படி லீக் ஆச்சு என்பதை விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் இனி இப்படி லீக் ஆயிருச்சு அப்படின்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஒரு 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 அரசியல்வாதி மீதோ ஒரு ரவுடி மீதோ ஒரு புகார் நம்ம கொடுக்குறோன்னு வைங்க, காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு அனுப்புகிறோம், எஸ்பிக்கோ டிஜிபிக்கோ அனுப்புகிறோம். அது வந்து வெளியில் வேற ஒரு நபருக்கு அனுப்பி அவங்களுக்கெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி அதை பண்ணிட்டாங்கன்னா, காவல்துறையை வேறு நபருக்கு கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அது அந்த அணுகுமுறை என்பது சிக்கலானது, கடும் நடவடிக்கைக்குரியது, உரிய விசாரணைக்குரியது. அதனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் இந்த புகார் எப்படி லீக் ஆனது என்பது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் இன்று வைக்க இருக்கிறேன்.
இல்ல, அந்த புகார் அந்த அந்த மாதிரி நீங்க அனுப்பிச்சதுனால தான் இந்த நடவடிக்கை வந்திருக்குமா?
அது நேரடியாக நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் நேரடியாக அப்படி சொல்லலை, அதற்கான உத்தரவுலையும் அதை போல எதுவும் இல்லை. அது உச்சநீதிமன்ற நீதிபதிகளிடம் இருக்கிறது. அவர்கள் விசாரணை நடத்தினால் நான் அதற்கான ஆதாரங்களை எல்லாம் முழுக்க கொடுத்து நான் செய்ய தயாராக இருக்கிறேன். மற்றபடி உச்சநீதிமன்றத்தில் நான் அனுப்பிய புகாரை நான் வேறு எங்கும் பகிராததால் அந்த புகார் விவரங்களை நான் வெளியில் தெரிவிப்பது முறையாக இருக்காது. அதனால் நான் உச்சநீதிமன்ற விசாரணையின் போது நான் அதை தெரிவிப்பேன்.